ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பதிவு. விநாயக பெருமான் மிக மிக எளிமையான கடவுள், தூய்மையான பக்திக்கும் அன்புக்கும் மட்டுமே கட்டுப்படுபவர் அப்படின்னு சொல்லணும். குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லோருக்குமே மிக மிக விருப்பமான கடவுள், முழு முதற் கடவுள். நாம எந்த பூஜை செய்யறதா இருந்தாலும் விநாயக பெருமான வழிபாடு பண்ணிட்டு தான் நாம தொடங்குறோம் இல்லையா? அந்த அளவுக்கு முதன்மையான கடவுள் நம்ம விநாயக பெருமான். விநாயக பெருமான் அன்பிற்கு மட்டுமே கட்டுப்படுபவர் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கு நிறைய புராண கதைகள் கூட இருக்கு. குபேர பகவான், குபேரர் எல்லோருக்குமே தெரியும். ஏழுமலையான் கூட தன்னுடைய திருமணத்துக்காக குபேரன் கிட்டதான் கடன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றதுண்டு. நாமளும் கூட நம்முடைய செல்வ நிலை உயரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு அடுத்தபடியாக குபேரனை தான் வணங்குறோம் இல்லையா? அந்த குபேரனுக்கு தன்கிட்ட தான் இவ்வளவு செல்வங்கள் இருக்கு, தன்னை போல செல்வ செழிப்புடையவர்கள் இங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகந்தை வந்துடுது. அதனால அவர் என்ன பண்றார், எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட தன்னுடைய செல்வ செழிப்பை எல்லாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கைலாயத்துக்கு போறார். நேரா கைலாயத்துக்கு போயிட்டு, பெருமானே நீங்க அன்னையோட வந்து எங்க வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுக்கிறார். எம்பெருமானுக்கு தெரியாதா இவர் என்ன நோக்கத்தோட வந்திருக்கார்? அன்பா சாப்பிட கூப்பிடுறாரா இல்ல அகந்தையில தன்னுடைய செல்வ செழிப்பை காமிக்கணுங்கிறதுக்காக சாப்பிட கூப்பிடுறாரான்னு தெரியாதா என்ன? அது தெரிஞ்சிருது எம்பெருமான் சிவபெருமானுக்கு. அதனால அவர் என்ன பண்றார், என்னால இப்போ வர முடியாது, அதனால இப்போதைக்கு நான் என்னோட பையன் கணபதியை வந்து உங்களோட அனுப்பிச்சு வைக்கிறேன், அவனுக்கு நீங்க விருந்து போடுங்க, அவன் பசியார மன நிறைவோட சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அவருக்கு விருந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கணபதியை அனுப்பிச்சு வைக்கிறார். கணபதி அவர் எப்படி இருப்பாரு, எவ்வளவு அழகா சாப்பிடுவாரு, எவ்வளவு அழகா விளையாடுவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். குபேரன் என்ன நினைச்சிட்டாரு, அழகா ஒரு சின்ன குழந்தை, அவனுக்கு சாப்பாடு போட முடியாதா அப்படின்னு நினைச்சிட்டு குழந்தைய கூட்டிட்டு போறார், விநாயக பெருமானை கூட்டிட்டு போறார். குபேரனுடைய அரண்மனைக்குள்ள நுழையும் பொழுதே தன்னுடைய அரண்மனை எப்படி இருக்கு பாரு, இங்கெல்லாம் இவ்வளோ முத்து ரத்தனங்கள் பதிச்ச தூண்கள் எல்லாம் இருக்கு, நிறைய தங்கத்தாலேயே நான் இழைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அரண்மனையினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டே போறார். அப்பா ஏன் தன்னை அனுப்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு இப்பதான் தெரியுது. சரி சரின்னு கேட்டுக்கிட்டே அவரும் உள்ள போறார். போயிட்டு நிறைய டேபிள்ல நிறைய வகை வகையா உணவு வகைகளை அடுக்கி வச்சிருக்காங்க. அவ்வளவு உணவு வகைகள். ஏன்னா அவர்கிட்ட அவ்வளவு செல்வம் இருக்கு அப்படிங்கிறத பறைசாற்றுகின்ற விதமாக விதவிதமான உணவு வகைகள், ஏகப்பட்ட உணவு வகைகள். விநாயக பெருமான அமர சொல்றாங்க. விநாயக பெருமான் அமர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறார். அங்க இருக்கிற பாதி உணவு வகைகளை சாப்பிட்டு முடிச்சிட்டார். நாமளா இருந்தா ஆசையா பார்ப்போம், நிறைய உணவு வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு 10-15 உணவு வகைகளை கூட நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளால சாப்பிட முடியாது, பார்த்து மலைச்சு போயிடுவோம். அடுத்ததா நம்ம பார்த்துட்டு மட்டும்தான் வருவோம். விநாயக பெருமான் அப்படி இல்லையே, முழுமுதற் கடவுளாச்சே. குபேரனுடைய அகந்தையை அழிக்கிறதுக்காகத்தான் தன்னுடைய தகப்பனார் இங்க அனுப்பிச்சிருக்கார், எம்பெருமான் சிவபெருமான் இங்க அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்றாரு, சாப்பிடுறாரு சாப்பிடுறாரு, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். அங்க இருக்கிற பாதி உணவு வகைகள் முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. குபேரனுக்கு இப்பதான் லேசா பயம் வருது. என்னடா இது, இத்தனை உணவு வகைகள் இருக்கு, இதுல பாதியை சாப்பிட்டு முடிச்சுட்டானே இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இப்பத்தான் பயம் வர ஆரம்பிக்குது. அடுத்து அவன் பயந்த மாதிரியே ஆயிப்போச்சு. முழு உணவு வகைகளையும் சாப்பிட்டு முடிச்சுட்டார். அடுத்து சமையல் அறையில இருக்கிற பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டார். பக்கத்து வீடு பக்கத்து வீடு பக்கத்து வீடுன்னு போய் பக்கத்துல இருக்கிற அந்த கிராமம் முழுக்க இருக்கிற உணவு வகைகளை பூரா கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சுட்டார் விநாயக பெருமான். அப்பவும் பசி அடங்காம அங்க இருக்கிற பொருட்களெல்லாம் எடுத்து கடிச்சு திங்க ஆரம்பிச்சுட்டார். குபேரனுக்கோ அலறுது அப்படின்னு சொல்லலாம், சும்மா அதிருது இல்ல அப்படிங்கிற மாதிரி அதிருது. என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னாலே தேவலோகத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒருத்தர்கிட்ட ஓடுவாங்க. யார் அப்படின்னா நம்ம எம்பெருமான் சிவபெருமான் தான். அதே போல குபேரனும் கைலாயத்துக்கு ஓடுறார். சிவபெருமான் கிட்ட போய், பெருமானே சிவபெருமானே, அந்த குழந்தை கணபதி எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டானே, என்கிட்ட அதுக்கு மேல உணவு வகைகளே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு சிவபெருமான் கிட்ட. நீ வந்து உன்னுடைய அகங்காரத்தை, உன்னுடைய செல்வ செழிப்பை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீ விருந்து சாப்பிடுறதுக்கு கூப்பிட்ட. அந்த அகங்காரத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் என்னோட கணபதியை அனுப்பிச்சு வச்சேன். அவன் மனசார பசியார உண்டு முடிக்கிற வரைக்கும் நீ சாப்பாடு போடணும்னு அதுக்காகத்தான் சொன்னேன். நீ இப்ப நீயே திருந்தி வந்துட்ட, அதனால அவனுக்கு வந்து இந்த அகங்காரத்தோட நீ வந்து உணவு கொடுக்க வேண்டாம், அன்போட பாசத்தோட ஒரு கைப்பிடி உணவு கொடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறாரு சிவபெருமான். அன்போட பாசத்தோட இந்த மமதையெல்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு மனசார நினைச்சுக்கிட்டு ஒரு கைப்பிடி உணவை விநாயக பெருமான் கிட்ட கொடுக்கிறார் குபேரன். அந்த உணவை சாப்பிட்ட உடனே தன்னோட பசி அடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் போதும் அப்படின்னு சொல்லிடுறார். இப்படி விநாயக பெருமானுக்கு நம்ம விதவிதமாலாம் உணவு படைக்க வேண்டாம். அன்போட பாசத்தோட தூய்மையான பக்தியோட ஒரு கைப்பிடி உணவு, அந்த ஒரு கைப்பிடி உணவு அப்படிங்கிறத படைச்சதுனாலதான் விநாயக பெருமானுக்கு பிடி கொழுக்கட்டை அப்படிங்கிற பழக்கமே வந்துச்சு. ஒரு பிடி பிடிச்சு ஒரு கொழுக்கட்டை.
அப்படி ஒரு பழக்கம் வந்தது. அப்படி மனசார ஒரு பிடி உணவு வச்சா போதும், விநாயக பெருமான் அந்த உணவை மனதார ஏத்துக்கிட்டு நம்முடைய பூஜையும் மனதார ஏத்துக்கிட்டு நமக்கு அன்போடு வந்து அருள் புரிவார். ஏன்னா அவர் ரொம்ப குழந்தை பிள்ளை, யாருக்கு வேண்டுமானாலும் அவர் பிள்ளையாக வந்து இருந்து அருள் புரிவார் அப்படிங்கிறதுனாலதான் பிள்ளையார் அப்படிங்கிற பேரே வந்தது. நம்ம நிறைய பதிவுகள் விநாயக பெருமானுக்கு ஏன் தோப்புக்கரணம் போடுறோம், ஏன் தலையில குட்டி வழிபாடு பண்றோம் அப்படிங்கிற பதிவுகள்லாம் நம்ம நிறைய கடந்த ஆண்டு பதிவுகள்ல கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம், அதை பார்த்தும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அந்த நாள்ல விநாயக பெருமான முழு முதற் கடவுளை நீங்க மனதார அன்போட பக்தியோட உங்களால என்ன முடியுமோ அந்த உணவை வச்சு படைச்சு ஒரே ஒரு அருகம்புல், அவருக்கு விதவிதமா மலர்களும் வேண்டாம், ஒரே ஒரு அருகம்புல் போதும். எருக்கு மாலை இருந்தது, வெள்ளருக்கு மாலை இருந்தது அப்படின்னா அந்த வெள்ளருக்கு மாலை போதும் அவருக்கு. இப்படி எளிமையான மலர்கள், எளிமையான இலைகள் வந்து 21 இலைகளை வச்சு அர்ச்சனை பண்றது, 21 மலர்களை வச்சு அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறதும் வழக்கம் இருக்கு. அப்படி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அதனால உங்களால இயன்ற உணவு வகைகளை வச்சு எங்கெங்கும் கிடக்கின்ற அருகி கிடக்கின்ற அந்த ஒத்த அருகம்புல்ல அவர் மேல அப்படி போட்டு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அருள் புரிவார் எம்பெருமான் விநாயக பெருமான். வழிபாட்டின் போது என்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னா எளிமையான மந்திரம் போதும். ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அவருடைய மூல மந்திரம். ஓம் கன் கௌ கணபதியே விக்ன விநாசினி ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரம் அப்படிங்கிறது நாம வேலை தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த வேலையை, நாம தேடுகின்ற வேலையை, நமக்கு தகுதியான வேலையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு மந்திரமாக சொல்லப்படுகின்றது. இது விநாயக பெருமானுக்கு உரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணி தினமுமே வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது அமையும். வேலைன்னு மட்டும் இல்லை, நமக்கு நம்முடைய முன்னேற்றத்திற்கு படிப்பா இருந்தாலும் சரி, வேறு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமா இருந்தாலும் சரி, செல்வ வளமா இருந்தாலும் சரி, அத்தனையும் விநாயக பெருமான் நமக்கு கண்டிப்பாக தருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். விநாயகர் அஷ்டகம் சொல்லி வழிபாடு பண்ணலாம், கணேச பஞ்சரத்னம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்னவெல்லாம் திருநாமங்கள் தெரியுதோ விநாயகரினுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி ஒரே ஒரு அருகம்புல்ல அர்ச்சித்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக விநாயக பெருமான் உங்களுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு அருள் புரிவார். அதனால இந்த நாளை தவற விட வேண்டாம். விநாயக பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு அவருடைய பெரும் கருணையை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.